அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவில் பரபரப்பாக நகர்த்தப்படும் அதன் முதன்மை தலையாரிக்குரிய தேர்தல் களத்தில் விழுந்தாலும் மீசையில் மண்ணொட்டாத குறையான சில நடிப்புகளும் வரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் மைத்திரிபால சிறிசேனா போன்ற தெற்கின் அரசியல் போக்கற்ற முகங்களும் இந்த களத்தில் தாமும் இருப்பதான கையுயர்த்தல்களை வலிந்து செய்து கொள்கின்றன. அதன் அடிப்படையில் எதிர்வரும் முதன்மை தலையாரி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எவருக்கும் தான் ஆதரவை வழங்கிக் கொள்ளவில்லை என வடிவேலுவின் நானும் ஜெயிலுக்கு போறேன் நானும் ஜெயிலுக்கு போறேன் பாணியில் மைத்திரியின் புதிய அறிக்கையிடல் வந்தது. ஆனால் மைத்திரி தற்போது வெளிப்படுத்திய இந்த யாருக்கும் ஆதரவற்ற நிலைப்பாடு கூட நாளையே சடுதியாக மாற்றப்பட்டு தான் இன்னாருக்கு ஆதரவு தருவதாக அவர் கூச்ச நாச்சமின்றி அறிவித்தாலும் அதில் ஆச்சரியங்கள் ஏதுமில்லை. ஏனெனில் மைத்திரியின் அரசியல் வரலாறு அவ்வாறான காட்சிகளை அடிக்கடி பிரசவித்துக் கொள்ளும் வரலாற்றுடன் தொடர்புடையது. ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் அரசியல் தில்லாலங்கடித்தனங்கள் மற்றும் ஏமாற்றுதல்களை செய்வது மைத்திரிக்கு ஒரு கைவந்த கலை. இதனால்தான் இந்த முறை இவரது பாட்சா ரணில், சஜித் போன்ற முன்னணி வேட்பாளர்களிடம் இதுவரை பலித்துக் கொள்ளவில்லை என்றுதான். விழுந்தாலும் மீசையில் மண்ணொட்டாத குறையாக சஜித்துக்கோ அல்லது ரணிலுக்கோ இல்லை என்றால் வேறு எந்த வேட்பாளர்களுக்கோ தான் ஆதரவை வழங்கவில்லை என அவர் தெரிவித்துக் கொள்கிறார். ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தை பொறுத்தவரை ரணில் விக்ரமசிங்கே என்ற முகமே ஒரு வைலிஃபக்ஸ் தந்திரோபாயம் கொண்ட முகம். அதாவது தந்திரோபாய அரசியல் நரித்தனம் கொண்ட குணாதிசயத்துக்குரியவர் ரணில் விக்ரமசிங்க. அவ்வாறான தந்திரோபாயம் கொண்ட ரணில் விக்ரமசிங்கவையே மைத்திரி ஏமாற்ற முனைந்தால் மைத்திரியின் இந்த பாச்சா பலித்துக் கொள்ளுமா என்ன? அதனால் தான் உங்களுக்கு ஆதரவு தருகிறேன் என தனது தரகர் மூலம் மைத்திரி ரணிலுக்கு செய்தியை அனுப்பி கொண்டாலும் பிச்சை வேண்டாம் நாயை பிடி என்ற பாணியில் ரணில் மைத்திரியின் இந்த செய்தியை ஏற்க மறுத்துக் கொண்டார்.
அதேபோல சஜித்துக்கும் ஆதரவு என்ற தோற்றப்பாட்டை மைத்திரி உருவாக்க தலைப்பட்டாலும் அவரது அந்த முயற்சியும் சுவற்றில் அடித்த பந்தாக திரும்பியதும் இப்போது எவருக்கும் தான் ஆதரவை வழங்கவில்லை என ஒரு விசேட ஊடக அறிக்கையிடலை அவர் செய்ய வேண்டி வந்துவிட்டது. ஆனால் மைத்திரி வெளியிட்ட இந்த சிறப்பு ஊடக அறிக்கை எள்ளலுக்கு உள்ளாக்கப்பட்டதே தவிர வேறு எந்த ஈர்ப்புகளையும் உருவாக்கி கொள்ளவில்லை என்பது வேறு விடயம். ஆக மொத்தம் ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் அவ்வப்போது தான் எல்லோரையும் தொடர்ந்து ஏமாற்றி வந்தாலும் இனிமேல் தனது இந்த பாச்சாவுக்கு வேலை இல்லை என்ற ஒரு படிப்பினையையும் மைத்திரி இந்த தேர்தல் களத்தில் பெற்றிருக்கக்கூடும். மைத்திரிபால சிறிசேனாவை நம்பி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்தை கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் விஜயதாச ராஜபக்ஷ ஏற்றுக்கொண்ட போதிலும் இந்த நகர்வை ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றம் தடுத்தாட்கொண்டதால் விஜயதாச ராஜபக்ஷ இப்போது ஏமாற்றப்பட்டு விட்டார். இதனால் தான் இப்போது இந்த தேர்தல் களத்தில் விஜயதாச ராஜபக்ஷ வேறொரு அணியில் போட்டியிடும் நிலைமை உருவானது. இந்த தேர்தல் களத்தில் தமது நிலைப்பாட்டை துல்லியமாக வெளியிட முடியாமல் தமிழரசு கட்சி தள்ளாடினாலும் வடக்கு கிழக்கில் உள்ள முஸ்லிம் அரசியல் முகங்களோ தமது ஆதரவுகளை பகிரங்கமாக அறிவித்து வருகின்றன. ஆனால் அதில் ஒரு பரிதாப நிலை தற்போது பதிவாகியுள்ளது. முஸ்லிம் கட்சிகளின் தலைமைத்துவ முகங்கள் சஜித் பிரேமதாசாவின் ஆதரவு நிலை எடுத்தாலும் அந்த தலைமைத்துவங்களுக்கு கீழுள்ள அரசியல் முகங்களோ ரணிலை ஆதரித்து தத்தமது அரசியல் முகாம்களில் ஒரு வெடிப்பு நிலையை உருவாக்கிவிட்டன. அந்த வகையில் ஒரு காலத்தில் இனவாதி என சஜித் பிரேமதாசாவை குற்றஞ்சாட்டிய நீங்கள் இப்போது அவரை எந்த அடிப்படையில் ஆதரித்துக் கொள்கிறீர்கள் என கேள்வி எழுப்பியபடியே ரிஷாட் பதியுதீனின் அகில இலங்கை மக்கள் காங்கிரசிலிருந்து 3 நாடாளுமன்ற முகங்கள் பித்து கொண்டு வெளியே வந்து இப்போது ரணிலுக்கு தாவிவிட்டன. அதேபோல சஜித்தை ஆதரித்துக் கொள்ளும் ரவுப் ஹக்கீமின் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முகாமில் இருந்தும் நேற்று ரணிலுக்குரியோர் தாவல் இடம்பெற்றது. சஜித் அணியிலிருந்த குமார வெல்கம, அலிசாகிர் மௌலானா மற்றும் பௌசி ஆகியோர் ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக நேற்று அறிவித்த கையுடன் ரவுப் ஹக்கீமின் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசிலும் அதேபோல ரிஷாட் பதியுதீனின் அகில இலங்கை மக்கள் காங்கிரசிலும் வெடிப்பு நிலைகள் பகிரங்கப்பட்டன. இந்த அணிதாவுதல்களின் மறுபக்கமானது ரணில் விக்ரமசிங்க தனக்கு எதிராக உள்ள அணிகளில் உள்ள கட்சிகளை எப்படி பிளவுபடுத்திக் கொள்கின்றார் என்பதற்குரிய புதிய ஆதாரங்களாகவும் வெளிவந்துள்ளன. ஆனால் இவ்வாறான ரணிலின் தந்திரோபாயங்கள் எல்லாம் இருந்தாலும் அவருக்கு இந்த தேர்தல் களத்தில் உள்ள ஒரே ஒரு சாதக நிலையாக 2 வருட காலத்தில் இலங்கையை மீட்ட தலைவர் என்ற பதிவு மட்டுமே உள்ளது. அந்த வகையில் கேஸ் சிலிண்டர் ரணிலுக்கு மக்கள் கூட்டத்தில் ஒரு ஆதரவு நிலை இருப்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. இந்த தேர்தல் களத்தில் என்ன மாயம் இடம்பெற்றதோ, என்ன மந்திரங்கள் போடப்பட்டதோ தெரியவில்லை. ரணில் விக்ரமசிங்கவுக்கு எரிவாயு உருளை எனப்படும் கேஸ் சிலிண்டர் சின்னம்தான் இந்த தேர்தலில் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை தீவின் வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியாக 2022 நெருக்கடி எழுந்தபோது நாட்டின் சக்தி வள பற்றாக்குறையில் மின்வெட்டுக்கு அப்பால் மிக முக்கியமான அடையாளமாக கடுமையான எரிவாயு தட்டுப்பாடு நிலைமை இருந்தது. அன்றைய நாட்களில் தமக்குரிய எரிவாயுவை பெற்றுக் கொள்வதற்காக மக்கள் நீண்ட நேரம் மணிக்கணக்காக வரிசைகளில் நின்ற காட்சிகளும் பிரசித்தமானவை. அவ்வாறாக கடுமையான எரிவாயு தட்டுப்பாடு இருந்த அதே நாட்டை தனது முதன்மை தலையாரி பதவியேற்புக்கு பின்னர் ரணில் விக்ரமசிங்கே அதனை முற்றாக தீர்த்து வைத்த பதிவை பெற்றிருந்தார். இப்போது அதே கேஸ் சிலிண்டர் அடையாளத்தை ரணில் தனது தேர்தல் சின்னமாக பெற்றிருப்பதால் மக்களுக்கு தன் மீது இருக்கும் நன்றி கடன் வாக்களிப்பு நாளன்று இந்த கேஸ் சிலிண்டர் அடையாளத்தில் நினைவு வந்தால் தனக்கு வாக்கு அறுவடை கிட்டும் என அவர் நினைக்கக்கூடும். இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் ரணிலுக்கு ஆதரவை வழங்கும் வடக்கு கிழக்கை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாவருமே வடக்கு கிழக்கு மக்களும் ரணிலுக்கு நன்றி கடன் செலுத்த தயாராகிவிட்டதான உச்சாடனங்களை தனியாவர்த்தனங்களாகவும் குழு ஆவர்த்தனங்களாகவும் செய்வதையும் காண முடிகிறது. ஆனால் நெருக்கடி காலங்களின் போது பதவிகளில் இருந்து அவ்வாறான நெருக்கடிகளை தீர்த்த அரசியல் தலைகளில் சில அரசியல் தலைகள் அவ்வாறான நெருக்கடிகள் தீர்க்கப்பட்ட பின்னர் இடம்பெற்ற பொது தேர்தல்களின் போது தோல்வியடைந்த வரலாறுகளும் பிரசித்தமானவை. குறிப்பாக இரண்டாம் உலக யுத்தத்தின் முக்கியமான தலைவராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் பிரித்தானியாவில் போருக்கு பின்னர் இடம்பெற்ற பொது தேர்தலில் தோல்வியடைந்த வரலாறு ஒரு முக்கியமான பிரசித்த அடையாளம். இரண்டாம் உலக போர்க்காலத்தின் போது பிரித்தானியர்கள் மிகவும் பாராட்டும்படி வின்ஸ்டன் சர்ச்சிலின் ஆட்சி இருந்தது. ஹிட்லரின் நாசிகளுக்கு எதிரான போர்க்காலத்தின் போது பிரித்தானிய அரசாங்கத்தின் பாதுகாப்பு அமைச்சராகவும் பிரதமராகவும் இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் வெற்றிகரமாக போரை நடத்திய ஒரு தலைவர் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. இதனால் தான் வின்ஸ்டன் சர்ச்சில் உலகின் தலைசிறந்த அரசியல்வாதியாக இன்று வரை நோக்கப்படுகிறார். அன்றைய காலத்தில் சென்ற இடமெல்லாம் அவருக்கு பாராட்டுகள் கிட்டியிருந்தன. ஆனால் போரின் முடிவுக்கு பின்னர் 1945ஆம் ஆண்டில் இடம்பெற்ற பொது தேர்தலில் அதே தலைவரின் கட்சி அவமானகரமான ஒரு தோல்வியை பிரித்தானியாவில் சந்தித்தது. வின்ஸ்டன் சர்ச்சிலின் கடந்த கால சாதனைகள், அவரது தனிப்பட்ட புகழ், உலகின் தலைசிறந்த அரசியல்வாதி என்ற அடையாளம், ஸ்டேட்ஸ்மேன் எனப்படும் அரசியல் தலைவர் என்ற புகழ் ஆகியன பிரித்தானிய வாக்காளர்களின் உண்மையான கவலைகளை அன்று தீர்த்து கொள்ளவில்லை என்பதால் தான் அன்றைய தேர்தலில் அவரது கட்சி தோல்வியடைந்தது. மறுதலையாக வெற்றிகரமான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய தலைமைத்துவம் என்ற அடிப்படையில் கிளெமென்ட் அட்லியின் தொழிற்கட்சி அன்றைய தேர்தலில் வெற்றி பெற்றது. வின்ஸ்டன் சர்ச்சிலின் தலைமைத்துவத்தில் இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சியை ஆட்சியில் இருந்து இறக்கிய தொழிற்கட்சி அரசாங்கம் பிரித்தானியாவின் குடியேற்றவாத கொள்கையை கலைத்துக் கொண்ட போதுதான் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளுக்கும் சுதந்திரம் வழங்கப்பட்டது. ஆனால் இலங்கை தீவுக்கு கிட்டிய இந்த நிலைமைதான் மறுபுறத்தே ஈழத்தமிழர்களின் இறைமையை கொழும்பிடம் சிக்கவும் வழிவகுத்துக் கொண்டது. அன்று பிரித்தானிய பேரரசு உலகளாவிய ரீதியில் படிப்படியாக கலைக்கப்பட்ட போது ஈழத்தமிழர்களின் இறைமை கொழும்பிடம் சிக்கிய கதையையும் இப்போது நினைவூட்டிக் கொள்ளத்தான் வேண்டும்.
இதுவாறோ 1945 பிரித்தானியாவில் இடம்பெற்ற தேர்தல் மூலமாக கிட்டிய படிப்பினை 2024 ஸ்ரீலங்காவில் இடம்பெறும் அரச தலைவர் தேர்தலிலும் எதிரொலிக்க கூடும் என்ற ஊகங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அதாவது அன்று பிரித்தானியாவில் வாக்களிப்பு நடத்தப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் வரை தனது கன்சர்வேட்டிவ் கட்சிதான் மீண்டும் பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைத்துக் கொள்ளும் என சர்ச்சில் நினைத்துக் கொண்டார். கன்சர்வேட்டிவ் கட்சியினரும் அதைத்தான் உறுதியாக நம்பிக்கொண்டனர். ஆனால் 6 ஆண்டு கால போரால் சோர்வடைந்த வாக்காளர்கள் தமக்குரிய பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கிக் கொள்ள விரும்பியதால் பிரித்தானிய சமுதாயத்தின் எதிர்காலத்தை மாற்றியமைக்கும் ஒரு முற்போக்கான சமூக சீர்திருத்த திட்டத்தை முன்வைத்த தொழிற்கட்சி அன்று வெற்றி பெற்றது. வின்ஸ்டன் சர்ச்சிலை பொறுத்தவரை அவர் நெருக்கடியான காலத்தில் தலைவராக இருப்பதற்கு பொருத்தமானவர் என்றாலும் அமைதியான காலத்தில் தலைவராக இருப்பதற்கு பொருத்தமற்றவர் என தொழிற்கட்சி முழங்கியமை வாக்காளர்களிடம் ஈடுபட்டுக் கொண்டது. இதனால் தான் அன்று பிரித்தானியாவில் வின்ஸ்டன் சர்ச்சில் வலியுறுத்திய வெளிவிவகார கொள்கையும் தேசிய பாதுகாப்பு கொள்கையும் பின்னுக்கு தள்ளப்பட்டு பிரித்தானியாவின் சாமானியர்கள் விரும்பிய வீட்டு வசதி வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், சமூக நலன் மற்றும் சுகாதார அமைப்பு ஆகியன வாக்காளர்களின் தேவைகளின் பட்டியலில் முதலிடத்தில் வந்ததால் வின்ஸ்டன் சர்ச்சிலின் கன்சர்வேட்டிவ் கட்சி தோல்வியடைந்தது. அதாவது நெருக்கடி காலத்தில் தேவைப்பட்ட தலைவர்களின் தலைமைத்துவம் அந்த நெருக்கடிகள் தீர்வுக்கு வந்த பின்னர் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு தேவை இல்லை என அன்று பிரித்தானியர்கள் நிரூபித்தது போல அடுத்த மாதம் 21ஆம் தேதி இலங்கை தீவில் இடம்பெறக்கூடிய தேர்தல் களத்தில் எதிரொலித்துக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. ஆகையால் இலங்கை பொருளாதார நெருக்கடியில் இருந்தபோது அந்த நெருக்கடியிலிருந்து நாட்டை ரணில் மீட்டுக் கொண்டார் என்ற போதிலும் அந்த நெருக்கடிக்கு பின்னரான நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப ரணிலை விட சஜித் இல்லையென்றால் அனுரகுமார தேவை என சிங்கள மகா ஜனதா நினைத்தால் அது தேர்தல் முடிவுகளில் நிச்சயமாகவே எதிரொலிக்கும். ஆனால் இதற்கு மறுபுறமாக நெருக்கடி காலத்தில் தேவைப்பட்ட தலைவர்தான் இன்னும் சில வருடங்களுக்கு எமக்கு தேவை என்ற எண்ணம் அதே சிங்கள மகாஜனதாவிடம் இருந்தால் கேஸ் சிலிண்டர் மீண்டும் இலங்கை தீவில் முன்னரங்குக்கு வரும். ஆனால் இந்த முறை தட்டுப்பாட்டின் அடையாளமாக அல்ல, மாறாக வெற்றிப்பாட்டின் அடையாளமாக மாறக்கூடும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் தனது படைய வலுவை அதிகரித்துள்ள அமெரிக்கா ஈரானுக்கு கடுமையான புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை நடத்தி கொண்டால் அது பேரழிவு விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதே அமெரிக்கா நேற்று வழங்கிய கடுமையான செய்தியாகும். காசாவில் போர் நிறுத்தம் ஒன்று ஏற்பட்டுக் கொள்வதை தடுக்கும் வகையில் ஈரான் தனது நுட்பமான நகர்வுகளை செய்து வருவதாக சந்தேகிக்கும் அமெரிக்கா இந்த புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் ஒன்று ஏற்படும் நேரத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தினால் ஈரான் நடத்தும் இந்த தாக்குதலை அதற்கு பேரழிவாக திருப்பி தாக்கும் என நேற்று வெள்ளை மாளிகையிலிருந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. காசாவுக்கான போர் நிறுத்தம் மற்றும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக அமெரிக்கா முன்வைத்துள்ள புதிய திட்டம் கடந்த 2 நாட்களாக கட்டாரில் பேச்சுவார்த்தை தரப்புகளால் தீவிரமாக அலசப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை நேற்று அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் உறுதிப்படுத்திய பின்னர் ஈரானுக்கான இந்த எச்சரிக்கை அமெரிக்காவிலிருந்து வந்துள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் ஒன்றை உருவாக்கும் பேச்சுக்களில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினரும் இந்த முயற்சிகளை குறை மதிப்புக்கு உட்படுத்தக்கூடாதென பைடன் மீண்டும் ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த 2 நாட்களாக இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகள் போர் நிறுத்தத்துக்குரிய சாதக நிலையை, காசாவில் போர் நிறுத்தம் ஒன்று உருவாக்கப்படுவதற்கான சாதக நிலையை முன்னெப்போதையும் விட மிக மிக சாதகமாக்கி இருப்பதால் தற்போதைய நிலைமை குழப்பி அடிக்கப்படக்கூடாது என்பதே அமெரிக்காவின் முக்கிய கரிசனையாக உள்ளது. இந்த முறையுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றை இறுதியாக்கிக் கொள்வதற்காக அமெரிக்க வெளியுறவு அமைச்சர், அதாவது ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் விரைவில் இஸ்ரேலுக்கு பறக்க உள்ளதாகவும் பைடன் நேற்று அறிவித்துள்ளார். கடந்த மாதம் 31ஆம் தேதி ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே இஸ்ரேலின் மொசாட் புலனாய்வு துறையால் படுகொலை செய்யப்பட்டமைக்கு பதிலடி வழங்கும் வகையில் இஸ்ரேலை தாக்கப் போவதாக ஈரான் எச்சரித்திருக்கிறது. இந்த நிலையில் ஈரான் தனது நாட்டை தாக்கினால் பிரித்தானியா மற்றும் பிரெஞ்சு உட்பட்ட தனது நட்பு நாடுகளுடன் இணைந்து ஈரானை தாக்கப் போவதாக நேற்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்துள்ள நிலையில் இவ்வாறான ஒரு தாக்குதலுக்கு துணை வழங்கும் வகையில் அமெரிக்காவும் தயாராகி வருவதான புதிய செய்திகள் வந்துள்ளன. அடுத்து உக்ரேனிய ரஷ்ய போர் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதிக்குள் ஊடுருவியுள்ள உக்ரேனிய துருப்புக்கள் சீம் ஆற்றின் மீதுள்ள முக்கியமான மூலோபாய பாலத்தை வெடிவைத்து தகர்த்துள்ளன. ரஷ்ய துருப்புக்களின் பயன்பாட்டுக்கு முக்கியமானதாக கருதப்படும் இந்த பாலம் தகர்க்கப்பட்டுள்ளதால் ரஷ்ய துருப்புக்களின் நகர்வு முயற்சிகளுக்கு இடையூறுகள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உக்ரேனிய துருப்புக்கள் தொடர்ந்தும் குர்ஸ்க் பிராந்தியத்தில் தமது நிலைகளை வலுப்படுத்தி வருவதாகவும் மேலும் முன்னேறி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ள உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, ரஷ்யாவில் உக்ரேனிய துருப்புக்களால் கைப்பற்றப்பட்ட பிரதேசங்கள் ஒரு பரிமாற்ற துருப்புச் சீட்டாக மாறும் எனவும் எதிர்வு கூறியுள்ளார். அதாவது ரஷ்யா ஆக்கிரமித்த உக்ரேனிய பகுதிகள் விடுவிக்கப்பட்டால் இந்த பகுதிகளும் விடுவிக்கப்படும் என்பது விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் செய்தியாகும். இந்த நிலையில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் மேற்கொண்ட படைய ஊடுருவலுக்குரிய வியூகத்தை நேட்டோவும் மேற்கு நாடுகளும் திட்டமிட்டு வழங்கியதாக ரஷ்யா நேற்று குற்றம் சாட்டியிருக்கிறது. குர்ஸ்க் பிராந்தியத்தின் முக்கிய நகரமான சுட்ஷாவை கைப்பற்றிய உக்ரேனிய துருப்புக்கள் அங்கு ஒரு புதிய ராணுவ பணியகத்தை அமைத்துள்ள நிலையில் ரஷ்யா இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தது. இதற்கிடையே போர்க்கள முனையின் இன்னொரு பகுதியான டொனட்ஸ் பிராந்தியத்தில் ரஷ்ய துருப்புக்கள் தொடர்ந்து முன்னேறி வருகின்றன. தற்போது ரஷ்ய துருப்புக்கள் போக்ரோவ்ஸ்க் நகரத்தின் புறநகர பகுதிகளை நெருங்கியுள்ளதால் அங்கிருந்து மக்களை வெளியேறுமாறு உக்ரைன் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் செய்தி வீச்சுக்குரிய இன்றைய விடயங்கள். தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.